துணிக்கை பெளதிகவியல் எப்படி தோற்றம் பெற்றுச்சுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து டிமோக்ரிட்டிஸ், கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் வந்து ஒரு தத்துவவியலாளர். தத்துவவியலாளர்ண்டா இவர் வந்து ஒரு விஞ்ஞானி இல்ல, தத்துவவியலாளர். தத்துவவியலாளர்ண்டா சும்மா ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவர் வந்து என்ன சொன்னாருண்டா, ஏதாச்சும் ஒரு பொருளை ஏதாச்சும் ஒரு பொருளை தொடர்ந்து பிரிச்சுட்டே போனீங்கண்டா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு கதிரை இருக்குதுன்னு வைப்போம். ஒரு கதிரை இருக்குது, அது தொடர்ந்து நீங்க உடைச்சு உடைச்சு உடைச்சுன்னு போனீங்கன்னா என்னத்தை காணலாம்? அணுவை காணலாம் அப்படின்னு இவர் சொன்னாரு டிமோக்ரட்டிஸ். எப்ப சொல்லிட்டாரு? இப்ப ரெண்டாயிரத்தி இப்ப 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 என்ன ஆண்டு நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபது. இவர் வந்து என்ன கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டுல சொல்லுகிறார். ஆகவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்டது. ஒரு பொருளை வந்து தொடர்ந்து பிரிச்சு போனீங்கன்னா என்ன வரும்? அணுவை காணலாம் என்று இவர் சொல்லிட்டார். ஆனா இவருக்கு பிறகு அரிஸ்டோட்டில் அப்படி தத்துவவியலாளர் எல்லாம் வந்தாங்க. அவர் வந்து அவங்க சொன்ன கருத்தால இவரோட கருத்து வந்து அவ்வளவு பெருசா ஃபேமஸ் ஆகல. அதுக்கு பிறகு ஒரு ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கிட்டவாக, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு, சரியான ஆண்டு நான் சொல்லல, சும்மா நார்மலா சொல்லிட்டு போறேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்டாம் எட்நூறாம் ஆண்டு கிட்டவாகக்குள்ள ஜோன் டாட்டன், இது வந்து நீங்க கெமிஸ்ட்ரியில படிப்பீங்கன்னு நினைக்கிறேன், டாட்டனின் அணுக்கொள்கை என்ற விஷயத்துல படிப்பீங்க. இவர் வந்து அணு சம்பந்தமா கதைக்க தொடங்கினார். இப்ப என்ன, சடப்பொருட்களை தொடர்ந்து பிரிச்சுன்னு போனா அணுவை காணலாம். அதாவது சடப்பொருட்ல வந்து அடிப்படை அலகு, சடப்பொருட்களை ஆக்கும் அடிப்படை விஷயம் வந்து அடிப்படை பொருள் வந்து அணு வந்து இவர் சொன்னாரு. இவர் வந்து இன்னும் சொன்னாரு என்ன, இவர் ஒரே மூலகத்தின் அணுக்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும், வெவ்வேறு மூலகத்தின் அணுக்கள் வெவ்வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இவர் வந்து என்ன செஞ்சாரு, இவர் அணுக்கொள்கை, இவர் ஃபேமஸான டாட்ரனின் அணுக்கொள்கை என்று ஒன்றை வெளியிட்டார். இவர் அணுக்கொள்கையில வந்து பிழைகள் இருந்தாலும், இவர் இவர் அணுக்கொள்கையில பிழைகள் இருந்தாலும் பிறகு நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இவர் தான் என்ன ஒரு முக்கியமான, இவர் அந்த இவர கருத்து வந்து இவர கொள்கை வந்து ஒரு முக்கியமான காரணம். அதுக்கு பிறகு வில்லியம் குரூக்ஸ், குரூக்ஸ் குழாய் என்று இது அழைக்கப்படுவது அல்லது கதோட்டு கதிர் குழாய் என்றும் அழைக்கப்படுவது. இது வந்து நீங்க கெமிஸ்ட்ரியில படிப்பீங்க. இதுல வந்து தாழ் அமுக்கத்துல என்ன, தாழ் தாழ் அமுக்கத்துல இந்த ரெண்டு மின்வாய்களுக்கு இடையில நல்ல உயர் வோல்டேஜ் டிஃபரன்ஸை பிரயோகிக்கும் போது, உயர் வோல்டேஜ் டிஃபரன்ஸை பிரயோகிக்கும் போது இதுல இருந்து ஒரு கதிர் ஒன்று வெளிப்படுறது அவதானிச்சான். அப்ப இவர் வந்து என்ன, குரூக்ஸ் குழாயில பரிசோதனை மேற்கொள்றதுக்கு முன்னோடியா இருந்தது யாரு? வில்லியம் குரூக்ஸ். இந்த குழாயை கண்டுபிடிச்சது, இந்த பரிசோதனை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணது வில்லியம் குரூக்ஸ். ஆனா பெயர் போனது யாருக்கண்டா? ஜே ஜே தோம்சனுக்கு. ஏண்டா இவர் தான் என்ன செஞ்சாரு? எலக்ட்ரனை கண்டுபிடிச்சார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு. இப்ப இங்க இந்த கதோட்டு கதிர் குழாயில வந்து வெளிவந்த கதிரை வந்து இவர் வந்து என்ன செஞ்சாரு? மின்புலத்துல அசைய விட்டாரு. மின்புலத்துல அந்த கதிரை போக விட்டாரு. அதே மாதிரி காந்த புலத்திலேயும் இந்த கதிரை செல்ல விட்டு ஆய்வுகளை மேற்கொண்டாரு. அப்படி ஆய்வுகள் மேற்கொண்டு எல்லா பொருட்கள்லயும் இருந்து வெளிவார ஒரு கதிர் ஒன்று இருக்குது. அந்த கதிர் வந்து அந்த கதிர் வந்து எல்லாத்துலயும் ஒரே வகையான துணிக்கைகள் காணப்படுவதுன்னு சொல்லி எலக்ட்ரனை கண்டுபிடிச்சாரு. எலக்ட்ரனுக்கு இப்ப எலக்ட்ரன் என்று பேர் வைக்கப்படல, பிறகுதான் பேர் வைக்கப்பட்டுச்சு. ரைட். அதுக்கு பிறகு இவர் செஞ்ச யாரு, மில்லிகன் என்ற ஒரு ஆள் செய்த ஒரு ஃபேமஸான பரிசோதனை மில்லிகனின் எண்ணெய் துளி பரிசோதனை. இதன் மூலம் இலத்திரனின் ஏற்றம் எலக்ட்ரனின் ஏற்றம் வந்து திருத்தமாக துணியப்பட்டது. அப்படி இப்ப என்ன நடக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து டெமோக்ரட்டிஸ் வந்து அணு என்ற ஒரு விஷயத்த சும்மா கதைச்சிட்டு போயிட்டார். அவர் வந்து ஒரு தத்துவவியலாளர், சும்மா வயசு போனதன் காரணமாக சும்மா என்ன சொல்லி நிறுத்திக்கலாம், யாருக்கு தெரியும். அப்ப அவர் வந்து அப்படி அணு என்ற ஒரு விஷயத்த சும்மா சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு கிட்ட அவர் அவர் சொன்ன கருத்துல மாற்றம் இல்லாம காணப்பட்டுச்சு. அதே பிறகு ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு ஜோன் டாட்ரன் என்ற ஆள் வந்து அஹ் அணுக்கொள்கை, அவர்கிட்ட ஃபேமஸான அணுக்கொள்கை, டாட்ரனின் அணுக்கொள்கையை பத்தி வெளியிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் வெளியிட்டதன் பிறகு கொஞ்சம் ஆக்கள் யோசிக்க தொடங்கினான். அதுக்கு பிறகு குரூக்ஸ் குழாய் பரிசோதனை வில்லியம் குரூக்ஸால மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கு பிறகு ஜே ஜே தோம்சன் எலக்ட்ரனை கண்டுபிடிச்சாரு. இவர் வந்து எலக்ட்ரன் ஏற்றத்தை கண்டுபிடிச்சுக்கிறார் மில்லிகன்.